எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப எசென்ஷியலான ஸ்டடி டிப்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. பாஸ்ட் டேஸில் நிறைய ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகி ஸ்டடீஸ்க்கு டைம் இல்லாமல் போய் எக்ஸாம் எப்படிரா எழுத போகிறோம், எப்படிரா பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருக்கா? இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான சில ஸ்பெஷல் ஸ்டடி டிப்ஸ் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கியமாக இந்த ஷார்ட் டேர்மில் நம்மளோட மெமரிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு புக்ஸை ரீட் பண்ணுறதுல தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி எஜுகேஷனல் வீடியோஸை பார்க்கறதுல தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்படி பார்த்தா தான் எனக்கு மனசில் நல்லா பதியுது அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய லேர்னிங் பேட்டர்ன் விஷுவல் டைப்பாக இருக்கும். அப்போது உங்களுக்கு மோஸ்ட் சூட்டட் லேர்னிங் மெத்தட் என்ன அப்படின்னா ரீடிங். அதே மாதிரி educational content either by video or by pictures நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் டேர்மில் மெமரியை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் ரீடிங் ஹேபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் மெமரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். புக் ரீட் பண்ணுறதுலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எஜுகேஷனல் கண்டென்ட்டை வீடியோவில் பார்த்து கற்றுக்கிறது கூட எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் யாராவது என் பக்கத்தில் உட்காந்து எனக்காக அந்த லெசன்ஸை படித்தா என் மனசுல நல்லா நிற்குதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு ஆடிட்டரி லேர்னர். நீங்க ஒரு ஆடிட்டரி லேர்னர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கான ஸ்டடி டிப் என்ன அப்படின்னா, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குதோ அந்த சப்ஜெக்டை நீங்க ரெக்கார்ட் பண்ணிடணும். அதாவது உங்களுடைய வாய்ஸில் நீங்க சொந்தமாக ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுடைய வாய்ஸை நீங்க ஹெட்ஃபோன் வழியா மைல்டு வால்யூம்ல கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மெமரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இதை பெஸ்ட்டாக நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப மைல்டு வால்யூம்ல நல்ல ஒரு பெரிய ஹெட், அதாவது காதை கவர் பண்ற மாதிரியான ஓவர் the year headphone கிடைச்சா ரொம்ப நல்லது. கண்டிப்பா பட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஓவர் the year ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி உங்க மொபைல் ஃபோனை ஃப்ளைட் மோட்ல ஞாபகமா வச்சுட்டு நீங்க தூங்குறப்ப கூட மைல்டு வால்யூம்ல உங்களுடைய குரல்ல உங்களுடைய லெசன்ஸை நீங்க கேட்கறது உங்க மெமரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். பர்டிகுலரா இந்த ப்ராக்டிஸ் நீங்க இந்த எக்ஸாம் டைம்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸாம் சம்பந்தமா வரக்கூடிய பயம் கனவுல கூட உங்களுக்கு வராது. புரியுது இல்லைங்களா? ஸோ இது ஆடிட்டரி லேர்னர்ஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் விஷுவல் லேர்னர்ஸும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். எனக்கு ரீடிங்கும் பிடிக்காது, வீடியோஸ் பார்க்கவும் பிடிக்காது, எனக்கு யாராவது சொல்லி கொடுத்தா அதை கேட்கறது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு கைனஸ்தட்டிக் லேர்னரா இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு மோஸ்ட் சூட்டட் மெத்தட் என்ன அப்படின்னா லேர்ன் பை டூயிங். அப்போ உங்களுடைய மெமரியை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு டஃப்பாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை மைண்ட் மேப்பிங் அப்படிங்கிற மெத்தடில் படிக்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மெமரி இந்த ஷார்ட் டேர்ம்லேயே நல்ல எஃபிஷியண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு மோஸ்ட் சூட்டட் மெத்தட்ஸ் அப்படிங்கிறது லேர்ன் பை டூயிங். நீங்கள் மைண்ட் மேப்பிங் பண்ணலாம், ஃப்ளோ சார்ட்ஸ் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் லேர்ன் பை டூயிங் ஆக்ஷன் அப்படிங்கிறது நான் ஆடிட்ரி லேர்னர்ஸ்க்கு ஒரு மெத்தட் சொன்னேன் இல்லையா, அந்த ரெக்கார்ட் பண்ணி உங்கள் வாய்ஸை கேட்கறத ஒரு ஹேபிட்டாகவும் வச்சுக்கலாம். ஸோ சில்ட்ரன்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் இந்த சொன்ன இந்த சிம்பிள் மெத்தடை மட்டும் அப்ளை பண்ணி பாருங்க. இந்த ஷார்ட் டேர்ம்ல எக்ஸாம் ஃபியர் அப்படிங்கிறத நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. எப்படிப்பட்ட ஸ்டைல் லேர்னரா நீங்க இருந்தாலும் இந்த ஷார்ட் டேர்ம்ல உங்க மெமரியை நல்லா என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவை பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல டீச்சர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது உங்க சைல்டுடைய ஆக்சுவல் லேர்னிங் பேட்டர்ன் என்ன, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன, அவங்களுடைய எமோஷன்ஸ் எப்படி வேலை செய்யுது, அதே மாதிரி அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா ஸ்திரா பிரெயின் அகாடமிக்கு வாங்க. உங்க சைல்டுக்கான மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் எடுங்க. ஸ்திரா எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. இது உங்க சைல்டுடைய வருங்காலத்தை பெஸ்டா டிசைன் பண்றதுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா இன்புட்ஸும் இங்க கிடைக்கும். இந்த மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டை உங்க சைல்டுக்கு எடுத்து உங்க சைல்டை மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பர்சனா ஆக்குங்க.